ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகிறார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். அந்த போர் முடிவுக்கு வருவதற்கான எந்த ஒரு அறிகுறியையும் காண முடியாமல் இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடைய வழிநடத்தலை நடத்தி கொண்டிருக்கின்றது என்னவென்று சொன்னால், அந்த நாட்டு மக்களை பசி பட்டினியில் போடுவதுதான் அவர்களுடைய முழு நோக்கமாக இருக்கின்றது. பசியால் இவ்வளவு தூரம் அவர்களுக்கு அழுத்தத்தை, உளவியல் ரீதியாக அழுத்தத்தை, இனி உடல் ரீதியாக எவ்வளவு அழுத்தத்தை மேற்கொள்ளலாமோ அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் போல் தெரிகின்றது. அந்த விடயங்களை பார்ப்பதற்கு முன்னதாக உங்களுக்கு தெரியும், போர் நடந்த ஆரம்பத்திலிருந்து கூட காசா மக்களை ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கத்துக்கு இடம் பெறுங்கள் என்று அங்கேயும் எங்கேயும் அலைய விட்டு அவர்களை ஏதோ ஒரு விதத்தில் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெளிவாக தெரிகிறது. மேற்கு கரையோரத்திலும் இந்த நிலைமையில் இருப்பதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. என்ன நிலைமை என்று கூறுவீர்களா?
உண்மைதான், காசாவில் இடம்பெறுகின்ற இன அழிப்பு இந்த ஒரு தொடர்ச்சியாக மேற்கு கரையையும் இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு நடவடிக்கையை அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தாக்குதலின் பின்னரே ஆரம்பித்திருந்தது. அங்கும் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அங்கு ஒரு போர் இடம்பெறாது விட்டாலும் இந்த பலவந்த குடியேற்றக்காரர்களால் பெருமளவான மக்கள் அங்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த பலவந்த குடியேற்றக்காரர்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த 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 வருடம் இந்த ஆறு மாதத்துக்குள் மட்டும் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு தாக்குதல்களை அங்கு நடத்தி இருக்கிறார்கள். அங்கு அந்த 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 அங்கிருந்த பாலஸ்தீன மக்கள் மீது பல பலவந்தமாக அத்துமீறி குடியேறிய இஸ்ரேலியர்கள் எழுநூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அதில் கிட்டத்தட்ட நாற்பத்தி எண்ணாயிரம் மக்கள் இதுவரையில், அதாவது இந்த அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இன்று வரையில் நாற்பத்தி எண்ணாயிரம் மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் ஆஹ் மேற்கு கரையிலிருந்து. அப்ப இதை கூறுகிறார்கள் என்னன்னு சொன்னால், ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு களை எடுப்பு என்று சொல்லி, அதாவது அவர்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி கட்டுப்பாடுகளை விதித்து அவர்களை அங்கிருந்து அகற்றுவதற்கான ஒரு நடவடிக்கையாகத்தான் இதனை பார்க்கிறார்கள். இஸ்ரேலியன் அதிபர் பெஞ்சமின் நெத்தனியாவாக இருக்கலாம், அல்லது உள்துறை அமைச்சராக இருக்கலாம், பாதுகாப்பு அமைச்சர்களாக இருக்கலாம், எல்லோரும் ஒன்றை தொடர்ச்சியாக கூறிக்கொண்டு வருகிறார்கள். அதாவது மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைக்க வேண்டும் என்பது. அப்ப அதன் ஒரு அங்கமாகத்தான் அதனை பார்க்க முடியும். அதே சமயம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் அங்கு இருந்த செயற்பாட்டாளர், அதாவது அந்த இந்த இந்த மக்களின் அவலம் தொடர்பாக செய்திகளை வெளியிட்டவர்கள், அதற்கான உதவிகளை வழங்கி கொண்டிருந்தவர்கள், அவ்வாறானவர்கள் மீது கூட தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் அப்டன் கத்தலீன் என்றவர், அவரை இஸ்ரேலிய இஸ்ரேலின் குடியேற்றக்காரர்கள் படுகொலை செய்திருக்கிறார்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் சடலத்தை கூட இஸ்ரேலிய காவல்துறையினர் ஒப்படைக்க மறுப்பதாக கூறி கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து அவரின் சடலத்தை தருமாறு கேட்டு உண்ணாவிரதம் இருப்பதாக கூட ஒரு செய்தி செய்திகள் வந்திருக்கு. அப்ப காசாவில் என்ன இடம்பெறுகிறதோ அதே போன்ற ஒரு நிலையைத்தான் இந்த மேற்கு கரையும் சந்தித்துக் கொண்டு.
இந்த விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் பசி பட்டினியால் இறப்பவர்களுடைய குழந்தைகளுடைய தொகை அதிகரித்துக் கொண்டு வருவதாக சர்வதேச நிறுவனங்கள் இதை கூறுகின்றார்கள். அதனுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது?
உண்மைதான். அதாவது இப்ப ஊட்டச்சத்து குறைபாடால் இந்த வருடத்துக்கு கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் இறப்பு இறந்திருப்பதாகவும் ஐம்பத்தி மூன்று பேர் அதில் சிறுவர்கள் என்று சொல்லியும் ஆறாயிரம் பேர் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஐக்கிய நாடுகள் சபையின் மனிதாபிமான உதவிகளுக்கான பேச்சாளர் வந்து ஒல்கா செரப்கோ என்றவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது சிஸ்டமேட்டிக்கா வந்து இஸ்ரேல் வந்து இந்த உணவுப் பொருட்கள், எரிபொருட்கள், மருந்துகள் அங்கு செல்வதை ஒரு திட்டமிட்டு தடு தடுத்ததை டிலே, அதாவது தாமதப்படுத்தி வருவது, தடுத்து வருகின்றது. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் பார ஊர்திகள், லொரிகள் வந்து இவ்வாறு தடுக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லியும், இந்த உணவுக்காக வரிசையில் நின்றவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூடுகள், ஆஹ் உணவு கிடைக்காமல் ஊட்டச்சத்து குறைபாட்டால் இறந்தவர்கள், பசியால் இறந்தவர்கள் என்று சொல்லி இந்த இந்த வருடத்தில் ஆயிரத்தி முன்னூறு பேர் இறந்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அதிலும் குறிப்பாக அவர் என்னென்றை கூறியிருக்கின்றார், அதாவது இந்த ஏப்ரல் மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் சிறுவர்கள் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அவர் அங்கு தெரிவித்திருக்கின்றார். அதாவது ஒரு நாளைக்கு வந்து அறுநூறு பார ஊர்திகள், ஏனென்றால் அங்கு இருபத்தி ஒரு லட்சம் மக்கள் இருக்கிறார்கள், ரெண்டு தசம் ஒரு மில்லியன் மக்கள். அப்ப அவர்களுக்கு கிட்டத்தட்ட அறுநூறு பார ஊர்திகளில் உணவுப் பொருட்கள் தேவை என்று கூறியிருக்கிறார். ஆனால் அங்கு அனுப்பப்படுவது எண்பத்தி நான்கு எண்பத்தி நான்கு சராசரியாக ஒரு நாளைக்கு எண்பத்தி நான்கு தான் அனுப்பப்படுகின்றது என்று சொல்லி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கூட கிட்டத்தட்ட தொண்ணூற்றி இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதுவரையில் கொல்லப்பட்டவர்கள் வந்து அறுபதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர் காயப்படைந்திருக்கிறார்கள். இந்த மார்ச் மாதம் முறிவடைந்த முறிவடைந்த என்று கூற முடியாது, இஸ்ரேல் தன்னிச்சையாக மீறிய இந்த போர் நிறுத்த போர் நிறுத்தத்தில் போது போர் நிறுத்தத்துக்கு பின்னர் ஒன்பதினாயிரத்தி நானூற்றி நாற்பது பேர் அங்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். முப்பத்தி எண்ணாயிரம் பேர் காயமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது.
நீங்கள் கூறுகின்ற தரவுகளை பார்க்கும் பொழுது இந்த போர் முடிவுக்கு வந்த பின்பு இந்த மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக பிரித்தானியா, அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் என்ன பதிலை கூறப் போகின்றார்கள் என்று நான் அதை ஆவலோடு பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அதாவது வகுப்பெடுப்பார்கள் இல்லையா, உலக பரப்பில் இருக்கின்ற குழந்தைகள் ஒன்றும் பசி பட்டினியில் இருக்கக்கூடாது, எல்லோரும் உணவு அருந்த வேண்டும் என்று சொல்வார்கள். மனிதநேயம், மனிதாபிமானம், இந்த அமைப்புகள் இருக்கின்றது, ரெட் கிராஸ் அப்படி என்று இவ்வளவு நிறைய அமைப்புகள். தொலைக்காட்சியில் நிதி சேகரிப்பதற்காக இந்த குழந்தைகளுடைய படத்தை போட்டு காட்டுவார்கள். எப்படி செய்கின்றார்கள் என்று இந்த கேள்வி, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்று நான் ஆவலோடு பார்த்துக் கொண்டிருக்கிறேன். பொறுத்திருந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டும். எந்த ஒரு அதிகாரமும் இல்லை, நாங்கள் தட்டி கேட்கவும் முடியாது. எனவே நாங்கள் அமைதியாக பொறுத்திருந்து அவர்கள் கூறுவதை கேட்போம். கூறிக்கொண்டு இந்த விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அப்பப்பொழுது சில நாடுகள், சில அமைப்புகள் கூறுகின்றது போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமானால் அந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு யார் முடிவெடுப்பது என்பது அதுவும் ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. ஆனால் அமெரிக்காவில் இருக்கின்ற அரசியல் கட்சி டெமோக்ராட்ஸ் அவர்கள் சிலர் டொனால்ட் ட்ரம்புக்கு கடிதம் எழுதியிருப்பதாக செய்திகள் வருகின்றது. என்ன கடிதம் எழுதியிருக்கிறார்கள்?
ஓ அமெரிக்காவின் ஜனநாயக கட்சியின் பன்னெண்டுக்கு ஒரு டசனுக்கு மேற்பட்ட என்று கூறுகிறார்கள். அதாவது பன்னெண்டுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உம் அதாவது இரண்டு தேசங்கள் என்ற இந்த கொள் இந்த நடைமுறையை, அதாவது தீர்வை, இரு இரு தேசங்கள் என்ற இந்த தீர்வை அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் வந்து அங்கீகரிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அண்மையில் பிரான்ஸ், பேருந்து பிரித்தானியா, பேருந்து கனடா போன்ற நாடுகள் அதை அங்கீகரிக்கப் போவதாக கூறியிருந்தார்கள் செப்டம்பர் மாதம் அளவில். அதே போல நோர்வேயாக இருக்கலாம், அயர்லாண்டாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம், அவ்வாறான நாடுகளும் கிட்டத்தட்ட பதிமூன்று நாடுகள் இதுவரையில் அதை அங்கே ஏற்றுக்கொண்டிருக்கின்றன, அங்கீகரித்திருக்கின்றன. ஆஹ் அதே போல ஐக்கிய நாடுகள் சபையிலும் கூட உங்களுக்கு தெரியும், ஆஹ் கடந்த இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் நாட்களில் இடம்பெற்ற அமர்வின் போது பல நாடுகள், ஒட்டுமொத்த நாடுகளும் அதற்கு ஆதரவாகத்தான் பேசியிருந்தார்கள். அந்த கூட்டத்தொடரில் அமெரிக்காவோ அல்லது இஸ்ரேலோ கலந்து கொள்ளவில்லை. ஆஹ் இந்த நிலையில் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வாறு எழுதியிருக்கிறார்கள். ஆஹ் என்னென்று சொன்னால், இது உண்மையில் வெவ்வேறு எல்லா நாட்டிலும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆஹ் ஏதோ ஒரு விதத்தில் மனிதாபிமானமாக செயற்படக்கூடியவர்கள் இருப்பார்கள், அல்லது முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள், அல்லது வேறு இனத்தவர்களாக இருப்பார்கள். அவ்வாறான ஒரு நிகழ்வாகவும் இருக்கலாம். ஆனால் இதை அமெரிக்க அதிபர் ஏற்றுக்கொள்வாரா என்பதுதான் இங்கே ஒரு முக்கியமான கேள்வி. அவர் அதை இதை அவரை பொறுத்தவரையில் அவர் யாரையும் மதிப்பதில்லை என்ற ஒரு நிலையில் தான் அவர் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கிறார்.
நிச்சயமாக அழுத்தம் பிரயோகிக்கப்படுகின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. ஏனென்றால் இஸ்ரேலில் உள்ள முன்னாள் அதிகாரிகள் அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஒரு கடிதத்தில் கையெழுத்து வைத்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களிடம் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், போர் கைதிகளை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று வேண்டுகோள் முன்வைத்திருப்பதாக கூறப்படுகின்றது. செவி சாய்ப்பாரா?
உண்மைதான். அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் இதற்கு செவி சாய்ப்பாரா என்று தெரியவில்லை. ஏனென்றால் அவர் எப்போதும் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றார். பலஸ்தீன வெளிவிவகார அமைச்சகமும் வந்து இவ்வாறான ஒரு கோரிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது அதன் கோரிக்கையில் இரண்டைத்தான் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒன்று, ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபை வந்து காசாவுக்கு பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் அங்கு பார்வையிட வேண்டும். மற்றது இனப்படுகொலையை உடனடியாக நிறுத்துவதற்கு அவர்கள் அந்த முயற்சி எடுக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். அதே போல ஐக்கிய நாடுகள் சபையின் அண்மையில் பொதுச்சபையில் கொண்டு வரப்பட்ட இரண்டு தேசங்கள் என்ற அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபை முன்வர வேண்டும் என்றும் பலஸ்தீனத்தின் வெளிவிவகார அமைச்சகம் கூட அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள பல நாடுகளும் இப்போது இதனை ஆதரிப்பதாக இருந்தாலும் அவர்கள் பலஸ்தீன பிரச்சனையை வந்து தங்கள் பொருளாதார சிக்கலுக்கு அமெரிக்காவுக்கு கொடுக்கின்ற ஒரு அழுத்தமாகத்தான் அதனை பயன்படுத்துகிறார்களே தவிர அதனை ஒரு இதய சுத்தியுடன் பயன்படுத்துவதாக தெரியவில்லை. அதாவது ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மீது கொண்டு வருகின்ற இந்த பொருளாதார அழுத்தத்துக்கு பதிலடியாக தாங்கள் பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது போல நாடகமாடுகிறார்களோ என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. இருந்த போதும் கிட்டத்தட்ட இதுவரையில் இப்ப ஜோர்டானாக இருக்கலாம், எகிப்தாக இருக்கலாம், பல நாடுகள் வந்து வான்வழியாக உணவுப் பொதிகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினான்கு பதினா பதினான்காயிரம் தொன் உணவுப் பொருட்கள் அங்கு போடப்பட்டதாக கூறப்படுகின்றது. இருந்தாலும் அந்த மக்களுடைய நிலைமை வந்து தொடர்ச்சியாக அவர்கள் அங்கு கொல்லப்படுவதும் ஒவ்வொரு இடங்களாக இடமாற்றப்படுவதும் வந்து அந்த மனித பேரவலம் வந்து தொடர்ந்து கொண்டுதான்.
நிறைவாக ஈரான் மீது இஸ்ரேல் அமெரிக்கா தொடர் தாக்குதலை நடத்துவதற்கு விரும்பினாலும் ஈரானுடைய அந்த எதிர் தாக்குதலினால் அந்த போர் முடிவுக்கு வந்துவிட்டது பன்னிரண்டு நாட்களில். ஆனால் இப்பொழுது இரகசிய செய்திகள் கசிந்து கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. என்னவென்று சொன்னால், ரஷ்யா கூறியிருக்கின்றது ஈரானுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் தாக்குதலை நடத்துவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி. இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது?
உண்மைதான். ரஷ்யாவின் புலனாய்வுத்துறை ரகசிய தகவலை அனுப்பியிருக்கிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் இன்னொரு தாக்குதலுக்கு தயாராகி வருவதாகவும் ஈரான் தலைமை பீடம், அதாவது அயத்துல்லா ஹமானியாக இருக்கலாம் அல்லது ஈரான் அரசு தலைவராக இருக்கலாம். ஈரான் அரசு தலைவர் உங்களுக்கு தெரியும், நாங்கள் முன்னர் முன்னரும் கதைத்திருந்தோம். முதலாவது தாக்குதலின் போது கூட அவர்கள் அந்த அவர்கள் அமைச்சரவை கூட்டத்தை குறிவைத்திருந்தார்கள். ஆனால் அதில் அவர்களுடைய தாக்குதல் பிழைத்து விட்டது. அப்ப அவ்வாறான ஒரு தாக்குதல் இடம்பெறப் போகிறது, நீங்கள் கவனமாக இருங்கள் என்ற ஒரு தகவலை ரஷ்யா அனுப்பியிருக்கு.
ஆஹ் இப்போது ஈரான் அதிபர் வந்து இந்த இந்த வார இறுதியில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை பாகிஸ்தானுக்கு விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவுகள் வலுப்பட்டிருக்கின்றது. என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், முதலாவது சமரின் போது ஈரான் வான் எதிர்ப்பு பலம் முறியடிக்கப்பட்ட போது அதனை உடனடியாக பாகிஸ்தான் தான் சீர் செய்து கொடுத்திருந்தது ஈரானுக்கு. அதே சமயம் ரஷ்யாவிலிருந்து எஸ் போர் ஹண்ட்ரட் ரக வான் எதிர்ப்பு ஏவுகணைகளையும் ஈரான் அவசர அவசரமாக கொள்வனவு செய்திருப்பதாகவும் அங்கு இறக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இன்னும் உறுதி செய்யப்படவில்லை, ஆனால் இறக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதே சமயம் இந்த பாகிஸ்தான் இந்திய போரில் வெற்றிகரமாக செயற்பட்ட ஜே டென் சி என்ற தாக்குதல் விமானத்தையும் கிட்டத்தட்ட நாற்பது விமானங்களை ஈரான் வாங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. அப்ப ஈரான் படைத்துறை அமைச்சர், படைத்துறை தளபதி ஒன்றை கூறியிருக்கின்றார், இந்த முதலாவது சண்டையின் போது ரஷ்யாவோ சீனாவோ ஏன் தங்களுக்கு நேரடியாக உதவி செய்ய வரவில்லை என்று சொன்னால், தாங்கள் ரஷ்யாவுடனும் சீனாவுடனும் ஒரு பாதுகாப்பு உடன்பாட்டை மேற்கொண்டிருக்கவில்லை. கூடுதலாக ராஜதந்திர வர்த்தக ரீதியான உடன்பாடுகளைத்தான் மேற்கொண்டிருந்தோம். அதனைத்தான் புட்டினும் கூறியிருந்தார். அவர்கள் எங்களிடம் எங்களோடு இராணுவ உடன்பாட்டை செய்யவில்லை. அடுத்ததாக நான் கேட்டிருந்தேன் அவர்களை விமான எதிர்ப்பு படையணியின் பலப்படுத்தலுக்கு உதவிகளை தாரதான், அதற்கும் அவர்கள் அதில் இன்ட்ரெஸ்டாக இருக்கவில்லை. எனவேதான் தாங்கள் அதனை கைவிட்டு விட்டதாக அவர் அப்போது கூட தெரிவித்திருந்தார். ஆனால் அந்த நிலைமைகளை இப்போது மறுசீரமைத்து ஈரானும் தன்னை தயார்படுத்தி கொண்டிருப்பு வருவதாக போலதான் தெரிகின்றது. இஸ்ரேலின் அமெரிக்காவின் அமைதியையும் பார்க்க போனால், அதாவது இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானுக்கும் ஒரு தகவலை அனுப்பியிருந்தது அமெரிக்கா என்னன்னு சொன்னால், இந்த அணு ஆயுத உடன்பாடு தொடர்பான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் தாக்குவோம் என்று கூறியிருந்தார்கள். அதற்கு ஈரான் கூறியிருந்தது, அவ்வாறு பேச்சுவார்த்தையை மீண்டும் நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி, அதாவது பாதுகாப்பு உட உத்தரவாதத்தை அமெரிக்கா தர வேண்டும், ஏனைய நாடுகளில் அமெரிக்கா தர வேண்டும் என்றால் தான் தாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவோம், அதுவரையும் தாங்கள் வரப்போவதில்லை என்று கூறியிருந்தார்கள். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் கூறியிருந்தார்கள் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும், இல்லை என்றால் தடைகளை போடுவோம். ஈரான் அதை பொருட்டாக மதிக்கவில்லை போலதான் தெரிகின்றது. அப்ப அதற்கும் ஒரு களமுனை, அடுத்த ஒரு களமுனை திறக்கப்படலாமோ என்ற அச்சங்கள் இருந்தது.
சுருக்கமாக ஈரானுடைய அதிபர் சமீபத்தில் பாகிஸ்தானுக்கு பயணத்தை மேற்கொண்டது, அதனுடைய நோக்கம் என்ன?
பாகிஸ்தான் உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் தான் அந்த போரின் போது ஈரான் வான்படையை மேம்படுத்தியிருந்தது, விமான எதிர்ப்பு படையணியை மேம்படுத்தியிருந்தது. கிட்டத்தட்ட கூறுகிறார்கள் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை இஸ்ரேல் பயன்படுத்திய போதும் அதில் வந்து கிட்டத்தட்ட நானூறு மேற்பட்ட நானூறு ஏவுகணைகள் தான் இலக்குகளை தாக்கியதாகவும் ஏனையவற்றை சுட்டு வீழ்த்தியதாகவும், அதாவது ஈரான் விரைவாகவே தனது வான் எதிர்ப்பு படையணியை சீர் செய்து விட்டதாகவும் அதற்கு பாகிஸ்தான் தான் மிகவும் உதவியாக இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. அதே போல ஈரான் கிட்டத்தட்ட எழுநூறு ஏவுகணைகளை ஏவி இருந்ததாகவும் அவற்றில் எத்தனை விழுந்தது என்பதை இஸ்ரேல் வந்து தனது தணிக்கைகள் மூலம் தடுத்து விட்டதாகவும் எத்தனை தாக்கியது என்பதை அறிய முடியாத இருப்பதாகவும் கூறுகின்றார்கள்.
இப்போது அப்ப பாகிஸ்தானுக்கு ஈரான் ஒரு நன்றி செலுத்துவதற்கான ஒரு ஒரு பயணமாகத்தான் அதனை பார்க்கிறார்கள்.
பயணமாக
அதே சமயம் பாகிஸ்தான் ஊடான ஈரான் பாகிஸ்தான் ஊடாக துருக்கிக்கு ஒரு பாதையை அமைப்பது, ஈரான் பாகிஸ்தான் ஊடாக ரஷ்யாவுக்குரிய ஒரு பாதையை அமைப்பது என்று தரை வழி ஊடான விநியோக பாதைக்கான ஒரு வர்த்தக கொரிடோர் என்று கூறுவது, அதனை அதற்கான உடன்பாட்டையும் தொடர்பாகவும், அடுத்ததாக சீனாவின் ஆயுதங்களை பாகிஸ்தான் உதவியுடன் ஈரான் படையினருக்கு வழங்குவது, பயிற்சி அளிப்பது தொடர்பான உடன்பாட்டுக்காகவும் அவர் சென்றிருப்பதாகத்தான் கூறப்படுகின்றது. ஆனால் வர்த்தக உடன்பாடு, ராஜதந்திரம் என்று கூறுகிறார்கள் தவிர பலவற்றை அவர்கள் வெளியில் சொல்ல மறுத்துவிட்டார்.
அப்பப்பா பூகோள நகர்வுகள் எவ்வாறு மாறிக்கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றது. அதான் சொல்வார்கள், ஒன்றுமே நிரந்தரம் இல்லை என்று சொல்வார்கள். எவ்வளவு விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக அந்த விடயங்கள் நடைபெறும் பொழுது உன்னிப்பாக அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வருவோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இப்பொழுது நிறைவு கொண்டு வருவோம். இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை இப்பொழுது நிறைவு கொண்டு வந்து மீண்டும் என்பது நிகழ்ச்சி அடைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.